இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு வருடத்திற்குள்ள இந்திய அரசியல்ல ஒரு மாபெரும் மாற்றம் நிகழப்போகிறது அப்படின்னு சமீபத்தில் தமிழ்நாட்டை சார்ந்த பிரபலம் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். அதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் நேற்றைய தினம் வெளிப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான வழக்கறிஞர்களில் ஒருவர் பிரசாந்த் பூஷன். இவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இவிஎம் என்று சொல்லக்கூடிய வாக்கு எந்திரம் இருக்கிறது அல்லவா, இந்த வாக்கு எந்திரங்களை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு இதோ அப்படின்னு அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு ட்வீட்டை போட்டிருக்கார். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அசோசியேட்டட் ஃபார் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய என்ஜிஓ அமைப்பு, இவர் பிரசாந்த் பூஷன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவர்கள் தொடர்ந்து மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து எந்த மாதிரியான தகுடுத்தனங்களை எல்லாம் இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு. அவங்க தான் இப்போ சொல்லியிருக்கிறாங்க, ஒடிஷாவில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தலில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு பிறகு மோடி பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது என்பது முழுக்க முழுக்க பித்தலாட்டத்தின் மூலமாகத்தான், முழுக்க முழுக்க மோசடியின் மூலமாகத்தான். அது வாக்கு எந்திரங்களை, அதாவது மக்கள் போய் வாக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்கு எந்திரங்கிறது ஒன்று, அதை தூக்கிட்டு வேற எந்திரங்களை கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க, ஸ்டோர் ரூமில் ஸ்ட்ராங் ரூமில் வைக்கிறாங்க. அதற்கான ஆதாரம் இதோ எங்கள் கைகளில் இருக்கிறது என்கிற ட்வீட் தான் இன்றைக்கு இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரத்தை நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடிஷாவில் குல்கனி என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டலம், இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஏழாவது பூத்து, இந்த ஐம்பத்தி ஏழாவது பூத்தில் ஃபார்ம் செவன்டீன் படி, ஃபார்ம் செவன்டீன் சி படி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ஃபார்ம் டுவெண்ட்டி படி அது வாக்குகளாக எண்ணப்படும் போது அந்த பூத்தில் ஒரு வாக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்போ ஃபார்ம் செவன்டீனுக்கும் ஃபார்ம் டுவெண்ட்டிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரியணும். ஃபார்ம் செவன்டீனா வாக்களிக்கக்கூடிய நாட்களில் ஒரு வாக்கு எந்திரத்தில் எவ்வளவு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஃபார்ம் டுவெண்ட்டி அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட அந்த வாக்கு எந்திரத்தில் எத்தனை வாக்குகள் தேர்தலில் இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது எண்ணப்படுகிறதோ அதை குறிக்கக்கூடியது தான் இந்த ஃபார்ம் டுவெண்ட்டி அப்படிங்கிறது. அப்போ ஃபார்ம் செவன்டீன் படி அந்த பூத்தில் பதிவான நாளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் எண்ணப்படக்கூடிய நாளில் ஃபார்ம் டுவெண்ட்டி படி பார்க்கும்போது அந்த பூத்தில் ஒரு வாக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை என்கிற ஆதாரத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். இதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தஞ்சு இரநூத்தி பத்தொன்பது இந்த ரெண்டு பூத்துலையும் சேர்த்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஃபார்ம் டுவெண்ட்டி படி அன்னைக்கு நீங்கள் பார்க்கும்போது ஜீரோ வாக்குகள் பதிவாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. குச்சிந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல பூத் நம்பர் ஃபிஃப்டீன்ல எழுநூத்தி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஃபார்ம் டுவெண்ட்டி படி பார்க்கும்போது அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது ஜீரோ வாக்குகள். இப்படி ஏராளமான வாக்குச்சாவடிகளுடைய பட்டியலை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். இனிதான் நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பதம்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், இந்த பதம்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பதினான்காம் நம்பர் பூத்தில், மன்னிக்கவும் பதினான்கு பூத்துகள், அந்த பதம் அந்த பதம்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பதினான்கு பூத்துகளும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக எத்தனை வாக்குகள் பதிவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஃபார்ம் டுவெண்ட்டி படி வாக்கு எண்ணிக்கை நடக்கிற நாட்கள் நாட்களில் இந்த பதினான்கு பூத்துல இருந்து மட்டும், எல்லாரும் இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களாம் நாற்காலி எல்லாத்தையும் கொஞ்சம் உறுதியாக பிடிச்சிங்க, ஹார்ட்டை எல்லாம் நல்லா பிடிச்சிங்க, ஏன்னா பெரிய அதிர்ச்சி உங்களுக்கு வரப்போகுது. பதினான்கு பூத்துகளில் தேர்தல் தினத்தின் போது எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக ஃபார்ம் செவன்டீன்ல சொல்லும்போது தேர்தல் அதாவது வாக்கு எண்ணிக்கையினுடைய நாளில் அந்த பதினான்கு பூத்துகளில் வாக்குகள் எண்ணும் போது என்ன மாயம் நடந்தது என்பது தெரியவில்லை. ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நான்கு வாக்குகள் அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எண்பத்தி ரெண்டு வாக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட இடத்துல நீ வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது அது ஒன்பதாயிரம் வாக்குகளாக அதிகரிக்கிறது. எப்படி? என்ன மேஜிக்? வாக்கு எந்திரம் குட்டி போடுமா? மோடி ஆட்சியில் எல்லாம் தான் நடக்கும் போல இருக்கு. ஆமா, எல்லாமே நடக்கும். இது ஒடிஷாவில் நடந்திருக்கு. நல்லா கேட்டுங்க. அதாவது ஒடிஷாவில் நவீன் பட்நாயக்கினுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவுடைய மிகச்சிறப்பான மாநிலங்கள், சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிறது மோடி அரசு வெளியிடக்கூடிய அந்த பட்டியல்லையே தமிழ்நாடு, கேரளம், ஒடிஷாவுக்குள்ளதான் போட்டியே நடக்கும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு சிறப்பு. அங்கே பிரச்சனைகள் இருந்திருக்கு, ஆனால் சிறப்பான நிர்வாகமும் சிறப்பான வளர்ச்சியும் உடைய ஒரு மிக முக்கியமான மாநிலம். இருபத்தி நாலு வருஷம் தொடர்ந்து ஆட்சி இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல மோடி ஆட்சி பொறுப்புக்காரன்னா யாராவது நம்ப முடியுமா? யாராவது நம்புவாங்களா? யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் அப்படி நம்பாததற்கான காரணம் என்ன? இதோ பிரசாந்த் பூஷன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான். இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஜு ஜனதாதள் என்று சொல்லக்கூடிய நவீன் பட்நாயக்கினுடைய கட்சி, இந்த கட்சியை சார்ந்தவங்க ஒரு மிகப்பெரிய தவறை செஞ்சிருக்கிறாங்க. இது நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஎம்கேக்கும் எல்லாத்துக்கும் நான் சேர்த்து சொல்றேன். என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூத்துகள் இருக்கு இல்லையா, ஒரு ஆயிரத்தி எழுநூறு பூத்துகள்னு வச்சுங்களேன். இந்த ஆயிரத்தி எழுநூறு பூத்துகளில் இருக்கக்கூடிய இந்த ஃபார்ம் செவன்டீனை வந்து இவங்க கலெக்ட் பண்ணலை. ஏன்னா இது கையில் இருந்தால் தான் இதை எடுத்துகிட்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த இந்த மாதிரி நடந்திருக்கு, ஃபார்ம் டுவெண்ட்டிக்கும் ஃபார்ம் செவன்டீனுக்கும் இடையில இவ்வளோ பெரிய வித்தியாசங்கள் இருக்குது, அஞ்சு ஓட்டு விழுந்த இடத்துல ஃபார்ம் டுவெண்ட்டியில் பார்க்கும்போது ஒன்பதாயிரம் ஓட்டுன்னு சொல்கிறான், இது எப்படிங்க அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ பிஜு ஜனதா என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, திரும்ப வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூத் வழியாக வந்து அவங்க வந்து போய் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, தேர்தல் அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இதற்கு பொறுப்பாக பதிலளிக்கவில்லை. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. மீதி யாருமே இவங்க கேட்ட அதனுடைய ஜெராக்ஸ், அதனுடைய காப்பி வந்து அவங்க கையில் இருக்கும் தானே. இப்போ ஒரிஜினல் இவங்ககிட்ட கொடுத்தா கூட காப்பி அவங்க கிட்ட இருக்கும் தானே. அப்போ காப்பியை நீங்கள் கொடுத்ததாகணும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி இவங்க போய் மூவ் பண்ணியிருக்கிறாங்க பிஜு ஜனதா கட்சி, அதை கொடுங்க எங்களுக்கு, இந்த பூத்தினுடைய ஃபார்ம் செவன்டீன் இந்த காப்பி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. ஆனால் எந்த தேர்தல் அதிகாரிகளுமே அதை கொடுக்கல அப்படிங்கிறதான் இப்போது வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்தியாவில் ஐம்பதற்கும் அதிகமான தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பல்வேறு தகவல்களை பெற விரும்பிய மிக முக்கியமான நபர்களெல்லாம் மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீர்த்து போகச் செய்திருப்பது மட்டுமல்ல, எந்த தகவலுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. பிஎம் கேரை பற்றி நமக்கு தெரியும். மோடி வந்து தனக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறார். சைனாக்காரன் வந்து பணத்தை போடுறான். எப்போ உன் அக்கௌண்ட்டை போடு, நீ இந்தியாவுடைய பிரதமருங்கிற பேரில் தானே நீ பணத்தை வாங்குற, அப்படி தானே? நிரந்தரமாக நீ பிரதமராக இருக்க போகிறதில்ல இல்லையா? அப்போ உன் பிரதமர்னா இந்திய மக்களுக்கு தெரிஞ்சாகணும் உன்னுடைய அக்கௌண்ட்டில் என்ன வருது அப்படின்னு. அதை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் நாங்கள் வெளிப்படுத்த முடியாது அப்படிங்கிற சம்பவம்லாம் இங்கே நடந்தது. அப்போ இப்போ என்ன அப்படின்னா, ஒடிஷாவில் முழுக்க முழுக்க ஒடிஷா, ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் பல இடங்கள், இப்படி இந்தியா முழுவதும் கைவரிசையை காட்டி கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் முக்கியமான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார். அவர் வந்து தொடர்ந்து இதை வந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தே ஒடிஷா விஷயத்தை கையில் எடுக்கிறார். இவிஎம் வந்து மாற்றப்படுகிறது. அதாவது நீங்கள் பூத்து, அதாவது வாக்களிக்க அன்ன அன்னைக்கு பூத்தில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு இயந்திரங்கள் அல்ல, எண்ணிக்கை நடக்கக்கூடிய நாட்களில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத அவர் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், முதல்ல சொன்னதை சொல்கிறேன். தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரபலம் இன்னொரு பிரபலத்தை சந்தித்த போது ரெண்டு பேருடைய உரையாடலின் போது ஒரு பிரபலம் இன்னொரு பிரபலத்தை பார்த்து தெளிவாக சொன்னார்களாம், ஒரு வருடத்தில் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது என்பது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.